கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அன்பு சகோதரர் செந்தில் அவங்களுக்காக, தூத்துக்குடியில் இருக்கிற அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, அவருடைய பொருளாதாரத்திற்காக, அவங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, பிள்ளைகளுடைய தொழிலுக்காக, தொழிலை முன்னேற்றத்திற்காக ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தொழில் துறைகளையும் கட்டாயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, எப்பொழுதும் அன்பு செந்தில் சகோதரருக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக, பிள்ளைகளுடைய தொழில் காரியங்களுக்காக, பொருளாதார ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிறதான ஒவ்வொருடைய வேலைகள், தொழில்கள், பொருளாதாரங்கள் ஆசீர்வதித்தார். நீர் பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் நான் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரிடத்திலிருந்து உதவி வரும். பிரியமானவர்களே, உதவி நமக்கு தேவைதான். ஆனால் அது உலகத்திலிருந்து வரக்கூடாது, மனுஷங்கிட்டேருந்து வரக்கூடாது, சொந்தக்காரங்கிட்டேருந்து வரக்கூடாது. ஏன் தெரியுமா? உதவி செய்கிற ஒவ்வொரு மனுஷனும், நான் இந்த மனுஷனுக்கு உதவி செய்தேன், நான் தான் உதவி செய்து உங்களை தூக்கி விட்டேன், நான் தான் உதவி செய்து இந்த காரியத்தை செய்தேன் சொல்லி சொல்லி காட்டுவாங்க. உங்களை ஏன் சொல்லி காட்டணும்? அப்படி ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் விட மாட்டார். கர்த்தரிடத்திலிருந்து உதவி வரும் பொழுது யாராலையும் அதை தடுக்க முடியாது. நீங்கள் உதவி வருகிற கண்மலையை நோக்கி மட்டும் பாருங்கள். சங்கீதம் 121வது சங்கீதம் 1-2 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எனக்கு உங்களுக்கு என்ன உதவி தேவையோ, என்ன ஒத்தாசை தேவையோ, என்ன ஹெல்ப் தேவையோ, ஆண்டவரை நோக்கி பாருங்க. நிச்சயமாக கர்த்தர் உதவி செய்வார். ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் உபவாசம் இருந்து கர்த்தரை துதித்து ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக மிஸ்பாவிலே கூடினார்கள். இப்போ மிஸ்பாவிலே கூடி ஆண்டவரை தொழுது கொண்டிருக்கிறார்கள், உபவாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலுடைய தேசத்துக்குள் புகுந்துட்டாங்க. இப்போதான் இஸ்ரவேலர் தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை பார்த்து, எங்களுக்காக ஓயாமல் விண்ணப்பம் பண்ணுங்க. நீங்கள் 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 8லேருந்து நீங்கள் வாசித்து பாருங்க. அப்பொழுது சாமுவேல் ஜெபித்த பொழுது கர்த்தர் வானத்திலிருந்து கிரியை செய்தார். இடி முழக்கங்களை உண்டு பண்ணினா பட்டு விழுந்தார்கள். அன்னைக்கு ஒரு பெரிய சங்காரம் நடந்துச்சு. அன்னைக்கு பெலிஸ்தர்கள் தோத்து போனார்கள். அதை நினைவுக்கு ஒரு மன்னமாக சேனுக்கும் மிஸ்பாவுக்கும் நடுவா ஒரு கல்லை நிறுத்தி இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர் என்று பெயரிட்டார். 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 12 வசனம். எபனேசர் என்றால் இதுவரை உதவி செய்த தேவன் இனிமேலும் உதவி செய்வார். யோசித்து பாருங்களேன், நீங்கள் சிந்திச்சு பாருங்க. தனியாக இருக்க சொல்ல ஆண்டவர் எவ்வளவு காரியத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறார், எவ்வளவு காரியத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். எப்பெல்லாம் நீங்கள் அவரை நோக்கி பார்ப்பீங்களோ அப்பெல்லாம் கர்த்தர் உதவி செய்வார். நினைச்சு பார்க்க முடியாத இடத்துலேருந்து உதவி வரும். ஒரு முறை ஒரு தொழில் அதிபரை நான் சந்தித்து அவரோடு கூட நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்போ அவரை பார்த்து நான் கேட்டேன், இவ்வளவு பெரிய தொழில் எப்படி நீங்கள் துவங்குனீங்க அப்படி கேட்ட பொழுது அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இந்த தொழிலை தொடங்கணும்னு ஆண்டவர் சொல்லிட்டார், என்கிட்ட காசு இல்லை. ஆண்டவர் சொன்னார், நான் உதவி செய்வேன், நீ செய் அப்படின்னு சொன்னதுனால எல்லா காரியங்களையும் செய்துட்டேன். இப்போ மெட்டீரியல் வாங்குறதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் என்கிட்ட இல்லை, மெட்டீரியல் வாங்குறதுக்குரிய பணம் என்கிட்ட இல்லை. ஆனால் திடீர்னு சொல்லி ஒரு கம்பெனி எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னு கேள்விப்பட்டோம், எங்கிட்ட மெட்டீரியல் வாங்குங்க, நாங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுறோம், இதுக்குரிய பணத்தை நீங்கள் ஒரு 6 மந்த் கழிச்சதுக்கு அப்புறவு நீங்கள் தன்னா போதும், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணதுக்கு அப்புறவு இதுக்குரிய பேமெண்ட்டை கொடுத்தா போதும். சொன்னா நான் ஏறாத இறங்காத அலுவலகம் இல்லை, ஸோ பேங்க் இல்லை. இந்த ஒரே ஒரு காரணத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் உதவி செய்வேன்னு சொன்னதுனால சில நிமிஷத்துக்குள்ளேயே கர்த்தர் எனக்கு ஒத்தாசை அருளி செய்தார். பிரியமானவர்களை, எங்கேருந்து உதவி வரும் தெரியாது, எப்படி உதவி வரும் தெரியாது, யார் உதவி செய்வார்கள் தெரியாது. ஆனால் ஆண்டவர் நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சொல்லி பாருங்க, நிச்சயம் ஆண்டவர் உதவி செய்வார். வேதாகமத்தில் ஒரு வசனம் இருக்குது, சங்கீதம் 60:11, சங்கீதம் 108:12.
இந்த ரெண்டு வசனத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்க. இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வார், மனுஷனுடைய உதவி விருதா. இன்னைக்கு சில சுச்சுவேஷனில் எந்த மனுஷனாலும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. சில சூழ்நிலைகளை மனுஷர்களால், ஏன் உங்களுடைய மனைவியால், உங்களுடைய கணவனால், உங்கள் பிள்ளைகளால், உங்கள் சொந்த பந்தம் யாராலையும் உதவி செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தள்ளப்படலாம். ஆனால் இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வான். மனுஷனுடைய உதவி விருதா. இப்போ இக்கட்டான என்ன சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த சூழ்நிலையில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர் உதவி செய்வா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் கேட்க வேண்டிய இடம் ஆண்டவர். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. மார்க்கு 9வது அதிகாரம் 22, 23 வசனத்தில் ஒரு தகப்பனார் சொல்கிறாரு, ஆண்டவரே என் மகனுக்குள்ளே இருக்கிற பிசாசை உம்முடைய சீசர்களால் துரத்த முடியல, ஏதாகிலும் என் மேல் மனம் இறங்கி எனக்கு உதவி செய்ய கூடுமானால் உதவி செய்திடலாம். உதவி செய்ய கூடுமானால் ஆண்டவர் மனம் இறங்கி உதவி செய்தார். நீ விசுவாசி, நீ விசுவாசத்தை எல்லாம் நடக்கும். அற்புதம் நடந்துச்சு, பிசாசு அலறி ஓடியது, மகனை கர்த்தர் விடுதலை கொடுத்தான். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எதில் உங்களுக்கு உதவி தேவை ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஜெபிக்கலாமா? என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, எப்பொழுதும் அப்பா உதவி இல்லாத சூழ்நிலையில் இருக்கிற இவர்களுக்கு உதவியை நீங்கள் செய்யுங்க. அன்பு சகோதர செந்தில் அவங்க குடும்பத்திற்கு அவங்களுடைய தொழிலில் உதவி செய்யுங்க. யார் யாரெல்லாம் ஜெபிச்சுட்டு இருக்காங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில் உதவி செய்துங்கப்பா. செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்திலிருந்து உதவி வரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.